அன்பு நண்பர்களே, இனிய காலை வணக்கம். இது maha shivrathiri பாகம் 2 நேரலை. நேற்று இரவு இன்று அதிகாலையும் முதல் பகுதி போட்டிருந்தோம். இப்போது இரண்டாவது பகுதியாக சற்று விரிவாக பேசவிருக்கிறோம். அனைவரும் கலந்து கொண்டு ஆதரவு தாருங்கள். maha shivrathiri ஏன் கொண்டாடுகிறோம் என்று சில விளக்கங்களும் வழிபாட்டு முறைகளும் விரிவாக பேசுவோம், வாருங்கள். அனைவரும் காஃபி சாப்பிட்டீங்களா? maha shivrathiri ஏன் கொண்டாடுகிறோம்? அனைவருக்கும் maha shivrathiri வாழ்த்துக்கள். சிவ சிவ. maha shivrathiri ஏன் கொண்டாடுகிறோம்? maha shivrathiri கைலாய ரகசியம். maha shivrathiri மாசி மாத தேய்பிறை சதுர்த்தி, இருள் சூழ்ந்த நள்ளிரவில் சிவபெருமான் லிங்கோத்பவராக தோன்றிய நாள். கைலாய தியானம். பிரபஞ்சத்தின் ஆதியான சிவபெருமான் பணிபுரிந்த கைலாய மலையில் நன்மைக்காக யோக தியானத்தில் ஆழ்ந்திருக்கும் மிக சக்தி வாய்ந்த இரவு இதுவே. தத்துவம். sivam என்றால் மங்களம், ராத்திரி என்றால் இருளை, அறியாமை, இருளை அகற்றுவது. அறியாமை அகற்றி ஞானத்தை கொடுக்கும் இரவு சிவராத்திரி.
சிவாயா. ஓம் நம சிவாய. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமது சேனலில் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். மகா சிவராத்திரி சிறப்பு காணொலியின் இரண்டாம் பாகம். நேற்று இரவு முதல் பாகம் பார்த்தோம். இரண்டாம் பாகம் நேரலைக்கு தங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். முதல் பாகத்திலே சிவராத்திரியோட சிறப்புகளை கொஞ்சம் பார்த்தோம். இன்றைக்கி கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். பிரபஞ்சமே சிவனோட கட்டுப்பாட்டில் இருக்குது. பிரபஞ்சமே சிவசக்தி தான். பிரபஞ்ச சக்தி முழுவதையும் நம் sivam என்று அழைக்கிறோம். இதில் வந்து சிவராத்திரி கொண்டாடப்படக்கூடிய 5 காரணங்கள் சாஸ்திரத்தில் கூறியிருப்பாங்க. அந்த அஞ்சையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதில் பாற்கடல் கடைஞ்சப்போ நீலம் வந்து சிவகண்ட சிவபெருமான் நீலகண்டனானது, சிவதாண்டவம், விஸ்வரூப தரிசனம், அம்மை அம்பிகை திருமணம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பார்க்குறோம். இந்த காலையிலேயே விரதம் ஸ்டார்ட் பண்ணிடலாம் மக்களே. சாப்பிடாமல் இருந்து பால் பழம் இது மாதிரி சாப்பிட்டு இரவு ஆலயங்களில் நடக்கும் நாலு காம் பூசை, அதை நாளையே கலந்துட்டு நாளை காலையில் நீங்கள் சாப்பிடலாம். அவங்க மனசுக்கு தேவையான பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. மகா சிவராத்திரி கைலாய ரகசியம்.
முதல் விஷயமா நாம் பார்க்கறது கைலாயம். நல்லா ஒரே பனி நிறைஞ்ச குளிருமான பிரம்மாண்டமான பனிமலையோட உச்சியில் சிவபெருமான அம்பிகை உட்கார்ற மாதிரி நிறைய காட்சிகள் பார்த்துருப்போம். இங்கே நடக்கிற எந்த சலனும் இல்லாமல் உலகத்தையே கவனிச்சுட்டு இருக்கிற மாதிரி நம்ம கற்பனை காட்சிகளும் காவிய காட்சிகளும் பார்த்துருப்போம். கீதா தங்கச்சி வாங்க தங்கச்சி, இனிய காலை வணக்கம், மிகுந்த மகிழ்ச்சி, இனிய மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள். நீங்கள் லைக் போட்டு வணக்கம் சொல்லிட்டீங்க, வாழ்த்துக்கள். உங்களுக்கு மாப்பிள்ளைக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். காலையில் வேலை இருக்கும், மகிழ்ச்சி, நீங்கள் போய் பாருங்கள். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க தங்கச்சி. இன்னும் மிகுந்த மகிழ்ச்சி தங்கச்சி. சிவராத்திரி அன்னைக்கு வேலை இருக்கும், நீங்கள் அப்பப்போ இடையில வந்து பார்த்துக்குங்க. நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம், நீங்கள் கிளம்புங்க. நான் காலையில் வேலை இருக்கு இன்றைக்கி, சிவராத்திரி இல்லவா? நைட்டு பார்ட் 1 போட்டேன், அது எதுவுமே தகவல் தெரிவிக்கல. நைட்டு 12:30 1 மணிக்கு போட்டேன், சும்மா 1 மணி நேரம். அப்புறம் கூட்டம் குறைவாக இருந்துச்சு, மீதி காலையில் போட்டுக்கலாம்னு நிறுத்தி வச்சுருந்தேன். நாம் ஒரு அந்த ஜிகே அப்படியே போடுறோம்ல தங்கச்சி, அதனால் கொஞ்சம் கலந்து வரட்டும், ஆன்மீகம் வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் எல்லாமே கலந்து போட்டு வரேன். சவுண்டெல்லாம் கரெக்டாக வருதுங்களா? ஆமாம், சவுண்டு கரெக்டாக வருதுங்க. ஓகேவா? சரி சரி சரி. அதனால் ஈசன் தியானத்தில் இருக்கிறாருங்க. அவரை நோக்கி எல்லாரும் இருப்பாங்க. அவர் எங்கே தியானத்தில் இருப்பார்? தியானங்கிற ஒளியில் எல்லாத்துக்கும் தியானத்துக்கு உண்டான சக்தியை வழங்கிட்டு இருப்பார். அவர் தியானம் இருக்கும்போது அவருக்கு சக்தி கிடைக்கிறது இல்லை, தியானத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கும் சக்தியை வழங்கிட்டு இருப்பார். அந்த அந்த ஒரு சிவ தியானங்கிறது அது அப்படித்தான் நம்ம பொருள்படணும். யோக நிலை, இப்படி தியானத்தில் இருங்க, இப்படி இருக்கும்போது பிரபஞ்ச இயக்கத்தை புரிஞ்சுக்கலாம், சத்தியம் அப்படிங்கிற மாதிரி இப்படி இருக்கணுங்கிற வாத்தியார் எப்படி குழந்தைங்களுக்கு ஆடி காமிக்கிறாங்க, டீச்சர் பாடி காமிக்கிற மாதிரி சிவபெருமான் வந்து நமக்கு இப்படி இருப்பா, இப்படி தியானம் பண்ணப்பான்னு சொல்லித்தர, அப்படி உட்காந்து இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லித்தர. கிளியராக இருக்குங்களா? ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அடுத்த காட்சி பார்க்கலாம்.
இதில் வந்து பாற்கடல் கடைதல், அதாவது அமிர்தம் எடுக்கிறாங்க. தேவர்களும் அமிர்த அசுரர்களும் சேர்ந்து வாசுகி பாம்பை வச்சு அமிர்தம் எடுப்பாங்க. ஏன்னா அந்த அமிர்தம் சாப்பிட்டா சண்டை வராது, மரணம் வராது அப்படிங்கிறதுனால அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள. மனோஜ்குமார் வாங்க, இனிய காலை வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி தங்கச்சி. அதனால் வந்து சண்டை நடக்கும் அவங்களுக்குள்ள. அப்போ என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே எளிமையாக இருக்கும்னு நினைக்கிறாங்களா? அப்போ சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ பெரிய ஒரு வாசுகி பாம்பை வச்சு இவங்க ரெண்டு பேரும் கடைஞ்சிட்டு இருக்கும்போது வாசுகி பாம்பு வந்து வலி, அதனால வலி தாங்க முடியாமல் அது விஷம் கக்கிருச்சு. அந்த விஷம் கக்குனா எல்லா உயிரினும் அழிஞ்சிரும். அப்போ என்ன பண்ணார் சிவபெருமானே, இந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய கொடிய விஷமாச்சே, பாற்கடல் பூராமே வந்து கருப்பாகி போச்சு. அப்போ எல்லாம் மயங்கி விழுறாங்க, தேவர்கள்லேருந்து எல்லாருமே மயங்கி விழுகிறாங்க. அப்போ பார்க்குறாரு, எல்லாரும் பயந்து ஓடி போய் சிவபெருமான் காலில் விழுறாங்க. என்னப்பா இப்படி என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. உலகை காப்பாற்றுங்க, பிரபஞ்சத்தை காப்பாற்றுங்க அப்படின்னு வந்து இது பண்ணுறாங்க. அப்போ வந்து பெருமானுக்கு வந்து எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, அப்படியே அந்த விஷத்தை எடுத்து வாய்க்குள்ள போட்டுக்கிறார். உடனே பார்வதி தேவி வந்து அது வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா ஈரேழு உலகங்களும் விஷம் போனால் அழிஞ்சிருமேன்ட்டு அவர்கிட்ட கழுத்து இருக்கு பாருங்க, அந்த கழுத்துக்கிட்ட வந்து கையை வச்சு அந்த விஷத்தை கழுத்துலேயே நிறுத்துறாங்க. அந்த நீல கலராக விஷம் இருக்குது பாருங்க, அதனால தான் அவருடைய பெயர் வந்து நீலகண்டன் ஆச்சு. இது வந்து நம்ம புராணங்களில் சொல்லக்கூடிய தத்துவம். ஆலகாலத்தின் சீற்றம். 5-6 காரணங்களால் சிவராத்திரி கொண்டாடப்படுவதாக கூறப்படுகிறது. நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோம். அடுத்தது அப்போ வந்து என்னாச்சு, அந்த விஷத்தை பார்வதி தேவி வந்து தொண்டையில நிறுத்தி நீலகண்டன் ஆக்கி பெயர்களோட காரணமாக இருந்தது. அம்மு அனல் சிஸ்டர் வாங்க, இனிய காலை வணக்கம், மிகுந்த நன்றி, தங்கள் வருகைக்கு நன்றி. இனிய மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள். மனோஜ்குமார் அவர்களுக்கும் இனிய மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள்.
அடுத்தது சிவசக்தி ஐக்கியம். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும், அதாவது சிவன் பார்வதிக்கும் வந்து திருமணம் நடந்த நாள்னு சொல்லுவாங்க. பார்வதி தேவிக்கு மங்களகரமான இரவு, அந்த இரவும் சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. இதெல்லாமே சிவராத்திரி என்று அமைந்திருக்கிறது. சிவசக்தி தத்துவம் ஆதியும் அந்தமும் இல்லா சிவனோடு பிரபஞ்சத்தின் இயக்கமான சக்தி இணைந்த நாள். அன்பே sivam சிவமே சக்தி என்பதை உணர்த்தும் உன்னதமான இரவு. சிவன் வேற சக்தி வேற கிடையாது. அன்பே sivam சிவமே சக்தி, பெரிய தத்துவமே இருக்குது. பிரபஞ்சத்தோட ஆதி சிவனும் பிரபஞ்சத்தை இயக்கும் சக்தியும் ஒன்றா இணைஞ்ச அற்புதமான நாள் தான் மகா சிவராத்திரி. பிரபஞ்சத்தோட ஆதிசிவன் நல்லா உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா புரியும். பிரபஞ்சத்தோட ஆதிசிவன் இயக்கமற்ற சிவத்தன்மையில் இருந்ததை இயக்கம் கொடுத்த சக்தி தாய். அந்த இயக்கம் கொடுத்த சக்தி தான் வந்து பார்வதி தாய். அந்த சிவசக்தி இணைஞ்சது தான் பிரபஞ்சம் இயங்க ஆரம்பிச்சு. இயக்கமற்ற சிவத்தை இயக்குவது யார்? சக்தி, சிவசக்தி. ஒன்றா இணைஞ்ச அற்புதமான நாள் தான் மகா சிவராத்திரி. அப்போ பிரபஞ்சம் எங்க தொடங்கியதே சிவராத்திரின்னு சொல்கிறாங்க மறைமுகமாக. நல்லா ஆழ்ந்து கவனிக்கும் போது தெரியும். தத்துவம், கல்யாணம், இந்த புராண கதைகளெல்லாம் மேலே ஒரு தத்துவம் இருக்குது, மேலோங்கி இருக்கும். அந்த தத்துவத்தை உள்நோக்கி பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் தோன்றி இயங்க ஆரம்பித்த நாள் சிவராத்திரி அப்படிங்கிற ஒரு தத்துவம் நமக்கு புரியும், புரிய வச்சிருக்காங்க. இதில் மாற்று கருத்து இருக்கிறவங்க அவங்க தங்களுடைய கமெண்டில் வந்து பதில் சொல்லலாம். வரவேற்கப்படுகிறது. தங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் விழுகும். அடுத்த பகுதியாக சிவ தாண்டவத்தை பார்க்குற மக்களே, சிவ தாண்டவம் என்பது நடராஜ தத்துவம். இது வந்து பிரபஞ்ச இயக்கத்தை வந்து சிவதாண்டவம் என்று அழைப்பார்கள். பிரபஞ்ச இயக்கம் தான் நடராஜ தத்துவம் சிவதாண்டவம். நம்ம சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இருக்கும். இதில் பாருங்கள், இதில் அவர் கையில் உடுக்கை, அது வந்து படைப்பை குறிக்குது. நெருப்பு அழிவை குறிக்குது. காலடியில் இருக்கிறார் பாருங்க ஒரு அரக்கன், முயலகன் ஒரு பேர். அது வந்து நம்ம மக்கள்கிட்ட நம்ம மனசில் இருக்கிற ஆணவத்தை குறிக்குது, ஆணவத்தை அழிக்கிறாரு. எல்லாம் போக அந்த நடராஜர் வந்து ஞானத்தை தராரு. பொதுவான நடராஜர் என்ன செய்கிறார்? ஞானத்தை தருகிறார். அடுத்தது விஸ்வரூப தரிசனத்தை பற்றி பார்க்க போகிறோம்.
மறுபடியும் இந்த நடராஜ தத்துவம் சொல்லிடுறேன். அகிலத்தையே ஆட்டி வைக்கும் ஈசன் சிவராத்திரி நள்ளிரவில் உலக நன்மைக்காக தன் ஆனந்த தாண்டவத்தை ஆடுகிறார். படைப்பும் அழிவும். நடராஜன் கையில் எடுக்கும் உடுக்கியின் ஓசை பிரபஞ்சத்தின் படைப்பையும் நெருப்பு அழிவையும் குறிக்கிறது. முயலகன் என்ற அரக்கன் மீது நடனமாடுவது மனிதனின் அறியாமையையும் அகந்தையையும் ஈசன் அழிப்பதையே குறிக்கிறது. குறித்து கடைசியில் நடராஜர் ஞானத்தை கொடுக்கிறாரு. அடுத்தது எல்லையற்ற ஈசனுடைய விஸ்வரூப தரிசனம். பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர் என்ற அகந்தை வந்துச்சுங்களாமா புராணத்துல. மிகுந்த நன்றி தங்கச்சி தங்களுடைய சப்போர்ட்டுக்கு. பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் வந்து யார் பெரியவங்கன்னு அகந்தை வரும்போது சிவன் என்ன பண்றாரு, நீங்க பெரியவங்க இல்லப்பா, உங்களை எல்லாத்தையும் கூட பெரியவன் நான் இங்க இருக்கேன் அப்படின்ட்டு விஸ்வரூப தரிசனம் காமிச்சாராமா. அப்போ என்ன பண்றாரு, ஓ அப்படியா அப்படின்ட்டு பிரம்ம என்ன பண்றாரு, அன்னப்பறவையா, அதாவது மேலே பறக்கிறது அன்னப்பறவை, அப்படி அன்னப்பறவையா வந்து மாறுறாரு. அன்னப்பறவையா மாறி மேலே போறாரு. ஒன்றும் காணவே முடியல, முடியவே காண முடியல. தலைமுடின்னு சிகரன்னு சொல்கிறாங்களோ அதை பார்க்க முடியல. பெருமாள் என்ன பண்றாரு, வராக அவதாரம் எடுத்து அடி பூமிக்கு அடிய போறாரு, நிலத்துக்கு அடிய போறாரு. அடி போய் பாதத்தை பார்க்கலான்னா அதையும் பார்க்க முடியல. எல்லையற்று விரிஞ்சு கிடக்குது விஸ்வரூப. அதுக்கு பேர் தான் விஸ்வரூப தரிசனம். அனமில் தங்கச்சி வரல தங்கச்சி, அவனை காணோம். அவங்கள நேற்று தான் வேலையாக இருப்பாங்க அடுத்து. நேற்று மெசேஜ் கூட பெருசாக அவங்க பண்ணல. நேற்று லைவுக்கு தகவல் தெரிவித்தா நான் வரல. நீங்கள் வந்து மெசேஜே பார்க்கல. நான் அந்த டைம் தெரியும் தானே எனக்கு, நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஆமாம் தங்கச்சி, வேலை இருக்கும் பொழுது அவங்களுக்கு வேலை இருந்தாலும் இருக்கும். ஆமாம் இருக்கும். எல்லாம் இந்த யூடியூப்பே பார்த்துட்டு இருந்தால் என்ன பண்ணுறது?
தங்கச்சி ரொம்ப மகிழ்ச்சி. காலையில் உங்களுக்கு வேலை நிறைய இருக்கும், அப்புறம் மாப்பிள்ளையெல்லாம் டென்ஷன் ஏறுவார். நீங்கள் போய் வேலைக்கு பாருங்கள். மறுபடியும் இந்த மதியான நேரம் போடுறதுல வந்து கலந்துக்கலாம் ஃப்ரீ டைமில். நானும் பாருங்க கொஞ்ச நேரத்தில் முடிச்சிருவேன். நேற்று 1 மணி நேரம் போட்டேனுங்களா, இன்றைக்கி அந்த 1 மணி நேரம் தான். இங்கே 10 பேர் 5 பேர் தான் பார்க்குறாங்க. அந்த live மாதிரியெல்லாம் நிறைய கூட்டம் வரதில்லை. அது உள்ளே வந்து கலந்துக்க மாட்டாங்க. நேற்று கூட ஒரு 4-5 பேர் கலந்துக்கிட்டாங்க. நேற்று நைட்டு ஒரு 2-3 பேர் வந்தாங்க. நம்ம நண்பர்களும் வந்தாங்களா, அது ஓரளவுக்கு ஓடிச்சு. முகமது ஹசன் வந்தார், இன்னொருத்தர் ராஜான்னு ஒருத்தர் வந்தார். நேற்று ஹரித்தம்பி வந்தாப்புல, அப்புறம் இந்த சாரதா மேடம் வந்தாங்க. 4 பேர் வந்தாங்க. அப்புறம் வெளியிருந்து ஒரு 2-3 பேர் வந்தாங்களா, ஒரு அரை மணி நேரம் பேசணும், அரை மணி நேரம் நைட்டு. ஆனால் நேற்று சாயந்தரம் யாருமே வரல. இந்த இது போட்டிருந்த மாதிரி ஜிகே கொஸ்டின், அதுக்கு யாருமே வரல. கொஞ்சம் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வரவேற்கிறாங்க, ஒரு சிலது வரவேற்கிறது இல்லை. ஆமாம், அப்படியே ஒரு ஜென்ரலாக நடத்திட்டு போகலாம். சரி தங்கச்சி, மகிழ்ச்சி. விஸ்வரூப தரிசனத்தை பற்றியும் படிச்சிட்டோம். இப்போ வந்து சிவராத்திரியோட விரதமும் வழிபாட்டை பற்றி நம்ம பார்க்குறோம் சிம்பிளாக. இதோட இந்த பகுதி முழுமையாக நம்ம தொகுத்தத்தை சொல்ல போகிறோம். இதில் வந்து சிவராத்திரியில் காலையிலேருந்து நீங்கள் விரதம் இருக்கலாம், பால் பழம் சாப்பிடலாம். தங்கச்சி விரதத்தை பற்றி கூடுதல் தகவல் இருந்தால் உங்கள் கருத்தை தெரிவிச்சுட்டு போங்க, அதையும் நான் படிச்சிடுறேன். நான் இங்கே ஒரு பொதுவான விரதத்தை எழுதியிருக்கேன். இரவில் வந்து சிவன் ஆலயத்தில் 4 சாமங்களையும் வந்து சிவனுக்கு உண்டான அபிஷேகம் நடக்கும், பூஜை நடக்கும். இதை பார்க்க போகும்போது நமக்கு ஒரு சகல தோஷங்களையும் போக்கி தடங்களை நீக்கி நல்ல வாழ்க்கை கொடுக்கும். ஓம் சிவாய நமங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை வந்து இரவு முழுவதும் வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் மனசுக்குள்ளே பிரார்த்தனை செஞ்சுட்டே இருக்கணும். அதாவது ஜெபிச்சுட்டே இருக்கணும், நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும், நினச்சிட்டே இருக்கணும். அந்த தியானத்தில் இருக்கணும். பஞ்சாட்சர தியானமோ சிவ தியானத்துலேயே இருக்கணும். இதனுடைய பலன்கள் வந்து மன அமைதி, தெரிஞ்சோ தெரியாமலே செய்த பாவங்கள் போகுது, முக்தி நிலையை நோக்கி நம்மளுடைய ஆன்மாவை கொண்டு செல்லுது. அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். அந்த மகாதேவன் பரமசிவன் அனைவருக்கும் அருள் புரிவாராக. நம்ம எல்லாரும் வேண்டிக்குவோம், உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும், இல்லாமல் இருக்கக்கூடாது. அளவுக்கு மீறின பிரபஞ்சத்தில் பொருட்களும் செல்வங்களும் குவிஞ்சு கிடக்குது. ஆனால் நம்ம உயிர் வாழ்கிற பூமியில் பஞ்சங்கள் தான் தலை விரிச்சாடுது. என்ன காரணம்னா ஒரு சிலர் பதுக்கிறது தான் காரணம். ஒரு சில நாடுகள் பதுக்குது, பணக்காரங்க பதுக்குறாங்க. பேராசை சரியா உயிர்கள் வாழ முடியாமல் தடுக்குது. இதெல்லாம் போய் எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைச்சி எல்லாரும் சந்தோஷமாக வாழணும்னு நாம் இறைவனை பிரார்த்தனை செய்வோம். அந்த நாளை நோக்கி நம்ம உலகம் போகணும். எந்த உயிரும் பசிக்கக்கூடாது, பசின்னு கண்ணீர் வரக்கூடாது, எந்த உயிர் முடியலன்னு சொல்லக்கூடாது, பாவங்கள் நடக்கக்கூடாது, பாவத்தை பொடி பொடி ஆக்கணும். இதுக்கெல்லாம் காரணம் ஒழுக்கம், பேராசை. பேராசை இல்லாத ஒழுக்கமான வாழ்க்கை எல்லாரும் வாழ நினைச்சாவே உலகத்தில் பேராசை வராது. ஃபஸ்ட்டு ஒழுக்கமாக வாழ்ந்தால் பேராசைக்கு இடம் இல்லை. பேராசை இல்லைன்னா பதுக்களுக்கு இடம் இல்லை. கொடுத்து மகிழுவாங்க. இதெல்லாம் நடந்துச்சுன்னா உலக மக்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். சுயநலம் இல்லாத பேராசை இல்லாத உலகத்தை படைக்கணும். நீ பெரியவனா நான் பெரியவனா, நான் பண்ணுறது மற்றவங்களுக்கு தெரியும். எல்லாரும் மனசாட்சிக்கு தெரியும். எல்லாத்துக்கும் என்ன செய்கிறோமோ மனசாட்சி ரெக்கார்டு இருக்கும். இப்போ நமக்கு வசதி இருந்து வாய்ப்பு இருந்து மற்றவங்களுக்கு தெரியாமல் செய்கிற தவறுகள் தான் பாவமாக மாறும். அதுக்குண்டான வினைகள் பின்னாண்ட மோசமாக இருக்கும். அனுபவிக்க முடியும் போது அந்த கொடுமை வரும். வறுமையாக வரலாம், ஊனமாக வரலாம், தவிர்க்க முடியாத சோகமாக வரலாம், நோயாக வரலாம், என்ன வேணால் வரலாம். அதனால் ஒரு தவறு செய்யும் போதோ ஒரு அநீதி செய்யும் போதோ ஒரு டைமுக்கு பல மடங்கு யோசிங்க. அதை நாம் செய்யக்கூடாதுன்ட்டு உணருங்க. உறவுகள் அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். முல்லைமலர் சகோதரி சொல்கிறார். முல்லைமலர் சகோதரி, தங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு இனிய மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள். ஓரளவு மகா சிவராத்திரி பற்றி சுருக்கமாக பார்த்து விட்ட மக்களே, தங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இந்த நிகழ்ச்சியை இத்துடன் முடித்துக் கொள்வதாக இருக்கிறேன். நான் 2 நிமிடத்தில் இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் புதிதாக வரும் நண்பர்கள், இது என்னுடைய பதிவு நம்மளுடைய சேனலில் இருக்கும், போட்டு பார்த்து ஆதரவு கொடுங்கள். கீதா தங்கச்சி இருக்கீங்களா? தங்கச்சி live முடிச்சுக்கிறேன். முல்லைமலர் சகோதரி live முடிச்சுக்கிறேன். அம்மு சகோதரி போயிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. இந்த நேரலையில் இருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு இனிய காலை வணக்கம் மற்றும் மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள். நமது நேரலை நிகழ்ச்சி இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி. தங்கச்சி இருக்கீங்களா? பாய் சொல்லுங்க.
அனுசுயா சகோதரி வாங்க, தங்களுடைய வருகைக்கு நன்றி, அன்போடு வரவேற்கிறேன். இனிய காலை வணக்கம், மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள். தங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். முல்லைமலர் சகோதரி live முடிச்சுக்கலான்ட்டு இருக்கிறேன். எல்லாருக்கும் காலையில் வேலை இருக்கும்ல சிஸ்டர். இதே நேற்று பெண்டிங் ஆயிடுச்சு தங்கச்சி, நைட்டே சொல்லியிருப்பேன். நல்லா கொஞ்சம் பெண்டிங் ஆனதுனால சரி அதை செகண்ட் பார்ட்டாக போட்டு சொல்லிட்டேன். நேற்று டீட்டெயிலாக எதுவும் சொல்ல முடியல. தங்கச்சி வந்துருச்சு. தங்கச்சி நான் அது நேற்று டீட்டெயிலாக பேசலான்ட்டு இருக்கும்போது கொஞ்சம் நண்பர்கள் பேசவும் அப்புறம் வர 5-10 பேர் வந்து வந்து போயிட்டு இருந்தாங்களா, அதனால் டீட்டெயில் சொல்லலை. அதனால் பார்ட் 2வாக போட்டு இப்போ காலையில் எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டேன். ரொம்ப நன்றி தங்கச்சி, பாய். அனுசுயா சகோதரி பாய். இந்த நேரில் கலந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.